நெட் ஆயிடுச்சு. அதெல்லாம் வராது. வாங்க, பொறுமையாக வாங்க, கொஞ்சம் பொறுமையா.
அப்படியே வெளியே போயிடுங்க.
நேற்று காலையில் பார்த்தீங்கன்னா சுமார் ஒரு 8 மணி அளவில் சோஷியல் மீடியாவில் என்னை பற்றின ஒரு தவறான வீடியோஸ் வந்து போட்டிருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நான் சுமார் ஒரு 28 லட்சம் ரூபாயை வந்து நான் வந்து கூட ஒரு 2-3 பேர் கூட சேர்ந்து அந்த இடத்தை ஏமாத்துனதா கிட்டத்தட்ட நரேஷ்னு ஒரு பர்சன் வந்து இதை கம்ப்ளைண்ட் பண்ணி அதை வந்து சேனலில் வந்து அந்த இதில் வந்து பேசுகிறாரு. அந்த மாதிரி ஒரு வீடியோ காட்சிகள் வந்து வந்தது. ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நரேஷ்குமார் அப்படின்ற பர்சனை நான் இதுக்கு முன்னாடி பார்க்கவே இல்லை. அந்த நரேஷ்குமாருக்கும் எனக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லைன்றதை இது மூலியமா உங்ககிட்ட தெரிவிச்சுக்கிறேன். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா, நரேஷ்குமாருக்கும் நானும் இது வரைக்கும் எந்த விதமான ஃபோன் கான்வர்சேஷன்ஸோ இல்லை செக்கு டீலிங்கோ இல்லை பர்சனல் டீலிங்கோ இது வரைக்கும் எந்த டீலிங்கும் நாங்கள் பண்ணதில்லை. அவர் என்னை வந்து இது வரைக்கும் பார்க்காம என்கிட்ட பேசாமல் எப்படி இந்த மாதிரி ஒரு வீடியோவை ஒரு பிளைண்டாக வந்து அதை வந்து டெலிகாஸ்ட் அதான் எப்படி அதை வந்து போட்டாரு, அது எப்படி பேட்டி கொடுத்தாருங்கிறது எனக்கு தெரியல. அதனால நரேஷ்குமார் பேரில் எதுக்காக என்னுடைய நான் வந்து ஒரு சமூக சேவகியாக என்னுடைய ஏரியாவில் செயல்பட்டு இருக்கேன். சுமார் 10 வருட காலமாக பொதுமக்களுக்கு நன்மைகள் மட்டுமே செஞ்சிட்ருக்கேன். பாரம்பரியம் பார்ட்டி ஹால்னு ஒன்று நான் எங்களுடைய சொந்த இடத்துல பல மருத்துவ முகாம்களை இலவசமாக பண்ணி மக்களுக்கு வந்து பயன்பெறும் வகையில் நான் இது வரைக்கும் சோஷியல் ஒர்க் மட்டும்தான் பண்ணிகிட்ருக்கேன். பல்வேறு வகையில் குழந்தைங்க படிப்புக்கும் பண்ணிகிட்ருக்கேன், எல்லாமே செஞ்சிட்ருக்கேன். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் அரசியல் பின்னோக்கா இதுக்கு என்ன இதுன்னு தெரியல, என்னுடைய நேமை டேமேஜ் பண்ணுற மாதிரியான விஷயங்கள் வந்து இது பார்த்தீங்கன்னா ஒரு சோஷியல் மீடியாவில் 2-3 தடவை வந்து வந்திருக்கு. ஸோ இது சம்மந்தமாக நான் இன்னைக்கு டிசி ஆஃபீஸில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். அந்த நரேஷ்குமார் யாருன்றதை கண்டுபிடிச்சி அந்த நரேஷ்குமாருக்கும் எனக்கும் எந்த தொடர்பும் இல்லைன்றதை நான் தெள்ள தெளிவாக தெரிவிச்சிருக்கேன். அதை வந்து இவங்க வந்து கம்ப்ளீட்டாக நம்ம நம்ம காவல்துறை வந்து அதை செக் பண்ணி இந்த மாதிரி ஒரு சோஷியலில் அது ஒரு பெண்மணியாக இருக்கும்போது ஒரு பெண்மணியை வந்து ஒரு அவதூறாக ஒரு ஈஸியாக யாருன்னே தெரியாத ஒரு பர்சன் இந்த மாதிரி வீடியோவில் போட்டு இந்த மாதிரி நேம் ஸ்பாயில் பண்ணுறது வந்து இதை வந்து ரொம்ப நான் வன்மையாக கண்டிக்கிறேன். இதை வந்து நிச்சயமாக என்ன மாதிரி வேற என்ன இடத்துல வேற ஏதாவது ஒரு பெண் இருந்தால் அவங்களோட மனநிலை எப்படி இருக்கும்ன்ட்டு நீங்களாம் கூட கொஞ்சம் அதை யோசிக்கணும். ஏன்னா பெண்கள் வந்து ரொம்ப இலகிய மனதுடையவர்கள். இவங்களெல்லாம் வந்து இந்த மாதிரியெல்லாம் போட்டு இந்த மாதிரியெல்லாம் மீடியாவில் பண்ணீங்கன்னா அது எவ்வளோ ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும், இது ஃபேமிலியில் எவ்வளோ பெரிய ஒரு இம்பேக்டை க்ரியேட் பண்ணும், இது எதுக்காக பண்ணது, இதனுடைய உள்நோக்கம் என்ன அப்படின்றத தயவு செய்து நான் வந்து கம்ப்ளைண்ட்டை ரிஜிஸ்டர் பண்ணிட்டேன். அவங்க அதுக்கான நடவடிக்கைகளை எடுத்து அந்த நரேஷ்குமாரை கூப்பிட்டு விசாரிக்கிறேன்னு சொல்லி நம்ம காவல்துறை சொல்லியிருக்காங்க. மேலும்.